இந்த மேஷ ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வக்ரமா இருக்கிறதுனால ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு மேஷ ராசிக்காரர் கணவரா இருந்தீங்கன்னா உங்க மனைவிக்கு இப்போ நல்லா இருக்கும். நீங்க ஒரு மனைவியா இருந்தீங்கன்னா உங்க கணவருக்கு இந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப நல்லாவே. சனி பார்க்கக்கூடிய அந்த இடத்தை குரு பகவானும் பார்க்கிறாரு. அதனால உங்க வீட்டுல உங்களோட தகப்பனாருடைய ஆரோக்கியத்துல நீங்க மே மாசம் வரைக்கும் பெருசா எஃபர்ட்லெஸ்ஸா இருந்தா கூட ஆஃப்டர் மே வந்து கண்டிப்பா அவங்கள வந்து நீங்க ரொம்ப கவனமாக திருமண முயற்சியில இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் நவம்பருக்கு மேல நீங்க அந்த முயற்சிகளை பாசிட்டிவா பண்ணிக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். எப்பயுமே ஒரே ஒரு விஷயம்தான், ஏழரை சனி காலகட்டத்தினுடைய ஸ்டார்டிங்ல நீங்க இருக்கிறதுனால Provoke Bakthi நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் Meenakshi Paramaguru. 2026 பிறக்க போகிறது. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். mesham முதல் meenam வரை 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் இந்த 2026 உங்களுக்கு என்னவெல்லாம் தரப்போகுது, என்னெல்லாம் எந்த ஏரியால நான் கவனமா இருக்கணும், எந்த ஏரியாலாம் எனக்கு ரொம்ப பிரைட்டா இருக்கு, என்னோட தொழில் எப்படி இருக்கு, என்னோட லைஃப் எப்படி இருக்கு, இந்த மாதிரி எல்லா விதமான உங்களுடைய கேள்விகளுக்கும் இந்த பதிவு ஒரு பதிலாக இருக்க போகிறது. முதல் ராசியாக மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கான 2026 புத்தாண்டு பலன்கள். இப்போ இந்த மேஷ ராசி நேயர்கள் வந்து எப்பயுமே துணிச்சல் மிக்கவர்களாகவும் தைரியம் மிக்கவர்களாகவும் பொறுமைசாலிகளாகவும் அதே இடத்தில் எந்த இடத்துக்கு போனாலும் அங்க ஆட்சி பீடத்துல மேஷ ராசி தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே ஒரு கம்பீரமும் ஒரு தைரியம் துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த இயல்புலையே அவங்களுக்கு இருக்கிறதுனால இவங்களை கண்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அடி தள்ளி தான் நிற்பாங்க. நண்பர்கள் வட்டாரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமா நிறைய பெரிய நண்பர்கள் வட்டாரம் இருந்தாலும் விரல் விட்டு எண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸை இவங்களுக்கு. ஏன்னா இவங்களோட கோபத்தினால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இவங்களை விட்டு சிதறி ஓடக்கூடிய தன்மைகள்ன்றது இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மேஷ ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சுய ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ அந்த சுய ஜாதக அடிப்படையில் திசாபுக்திகளுடைய அடிப்படையில தான் வந்து உங்களோட வாழ்க்கை முறைங்கிறது இருக்கும். இந்த 2026ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக கிரக பெயர்ச்சிகளை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். அதில் குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் தங்களுடைய இருப்பிடங்களை எப்படி இந்த ராசிக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு நம்ம இந்த கிரக பெயர்ச்சிகளை வச்சு பலன்கள் சொல்கிறோம். அதாகப்பட்டது இப்போ இந்த மேஷ ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வக்ரமா இருக்கிறதுனால இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு, உதாரணத்திற்கு ஒரு மே மாசம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமான ஒரு பொருளாதார விஷயங்கள்ல பாசிட்டிவா இருப்பாங்க. ரொம்ப பொருளாதார தன்மையில வந்து ரொம்ப கீழே போகாம உங்களை வந்து ஒரு ஸ்டேபிளா கொண்டு வருவாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நீங்க இப்ப கவனமா பிடிச்சு வச்சுக்க வேண்டியது இந்த வருஷம் ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா அடுத்து வரப்போற காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தாங்கணும் அப்படின்னா இந்த பொருளாதாரத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பாக இருக்கிறது. இந்த குரு பகவானானவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த பாவகத்துக்கு பாசிட்டிவா இருக்காரு. ஏன்னா குரு வந்து இருக்கிற இடத்த பால் பண்ணுவார். அப்ப இவர் எங்க பாக்குறாரு, அந்த பாக்குற இடத்த வந்து குரு வந்து நல்லா விருத்தி பண்ணி கொடுப்பார். அப்படியாகப்பட்டது இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய ஸ்தானம்ன்றது உங்களுடைய 7ஆம் ஸ்தானம். அதாவது 7ஆம் இடம்ங்கிறது நாம களத்திர பாவம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு மேஷராசிக்காரர் கணவரா இருந்தீங்கன்னா உங்க மனைவிக்கு இப்போ நல்லா இருக்கும். நீங்க ஒரு மனைவியா இருந்தீங்கன்னா உங்க கணவருக்கு இந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப நல்லாவே அவர் வாழ்க்கையில மேல வரத்துக்குண்டான அமைப்பாக இந்த காலகட்டம்ங்கிறது இருக்கும், வரக்கூட மே மாதம் வரைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் இடத்தையும் தன்னுடைய பார்வை பலத்தால குரு வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போ இந்த பார்வை பலத்தினால உங்களுடைய தகப்பனாருடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரத்துல சனி பகவானும் அந்த இடத்த பாக்குறாருங்கிறத நினைவுல வச்சுக்கணும். அதனால அப்பாவோட ஆரோக்கியத்துல சிறு சிறு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு அப்புறம் நிவர்த்தி ஆகும். அதனால அவங்க ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்க பட்சத்துல அவங்க இந்த குரு பகவானோட பார்வையினால இந்த மே மாசம் வரைக்கும் ரொம்ப சேஃபா இருப்பாங்க. அப்ப அதுக்கப்புறங்க அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பான முறையில கவனம் வேண்டும். ஏன்னா மே மாசம் வரைக்கும் சனி பார்க்கக்கூடிய அந்த இடத்தை குரு பகவானும் பார்க்கிறாரு. அதனால உங்க வீட்டுல உங்களோட தகப்பனாருடைய ஆரோக்கியத்துல நீங்க மே மாசம் வரைக்கும் பெருசா எஃபர்ட்லெஸ்ஸா இருந்தா கூட ஆஃப்டர் மே வந்து கண்டிப்பா அவங்கள வந்து நீங்க ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது 2026ல முக்கியமான விஷயமாக உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய பார்வை பலத்தினால உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை இப்ப பார்த்துட்டு இருக்கார். அப்போ உங்களோட தொழில்ல நீங்க வந்து ஏதாவது புதுசா எஃபோர்ட் போடுறீங்க. நிறைய பேர் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருப்பீங்க. நான் வந்து அடுத்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், நான் வந்து அடுத்த நிலைக்கு உயர்வதற்காக என்னுடைய அதாவது போட்டித் தேர்வுகளாகட்டும், உங்களுடைய அலுவலகத்திலேயே நீங்க உங்களை மேம்படுத்திக்கிறதுக்காக எழுதக்கூடிய தேர்வுகளாகட்டும், உங்களுக்கு வரக்கூடிய மே மாசம் வரைக்குமே ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னு சொல்லுங்க? ஏன்னா ராசிக்கு 12ல இருக்க சனி பகவானும் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் வந்து 6ஆம் இடமா இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளை அடிச்சு தூள் பண்ணக்கூடிய தன்மையும், அதே நேரத்துல போட்டித் தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த சனி பகவான் வந்து கொடுப்பார். அதனால நிச்சயமா நீங்க வந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ஆற்றல்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். இந்த சனி பகவானுடைய தன்மைங்கிறது 2027 வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 12ல உட்கார்ந்து 6 பார்த்துட்டு இருப்பார். அப்ப 12ஆம் இடத்துல வந்து அவர் உட்கார்ந்து இருக்கிறதுனால நிறைய விரய செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த விரய செலவுகளை நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா கையாளணும். அதனாலதான் சொன்னேன், மணி மேனேஜ்மெண்ட் is must. இது வந்து 12 ராசிக்கும் பொருத்தமான விஷயமாகவே இருந்தாலும் மேஷ ராசிக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா இவங்க சமயத்துல யாராவது உதவின்னு வந்து நின்னாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட பாக்கெட்ல இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்தவங்க பாக்கெட்ல இருக்கிறதையும் சேர்த்து வாங்கி கொடுக்கக்கூடிய தாராளமான வள்ளல்களாக இருப்பாங்க. அப்ப அதனால நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேங்க. அதே போல பாத்தீங்கன்னா, இதுல நான் உங்களுக்கு 2 செக்டரா சொன்னேன். இப்ப குரு பகவான் வந்து மே மாசம் வரைக்கும் ஒரு தன்மையில இருப்பாரு. மே மாசத்துக்கு அப்புறம் இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு உச்ச குருவாக பெயர்ச்சி ஆகிறார். அப்ப பெயர்ச்சி ஆகும்போது இந்த குரு பகவானுடைய தன்மைங்கிறது உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பயுமே 4ஆம் இடத்துல உச்ச குரு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தாயார் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஒரு ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா எல்லாத்துலயுமே ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். புதுசா வாங்குறது, இந்த மாதிரியான தன்மைகளை மேம்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உச்சமா வர்றதுனால உங்களை ரொம்ப சிறப்பா வந்து வழிநடத்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் 9ஆம் இடத்து அதிபதியா வர்றார். அப்ப இந்த 9ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய பாக்யாதிபதி 4ஆம் இடத்தில் உச்சமடையும் போது சகல விதத்திலேயும் உங்களை வந்து லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல்ல லிஃப்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ணுவாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இவ்வளவு நாளா 9ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்த குரு பகவான் தற்போது அவருடைய பார்வை பலத்தினால உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக ஏதாவது பணம் வர வேண்டியது இருந்தது. இப்ப உதாரணத்துக்கு ரொம்ப நாளா நான் ஒருத்தருக்கு பணம் கொடுத்து எனக்கு வரவே இல்லைங்க, அவங்கள வந்து நான் இப்ப ட்ரை பண்ணலாமான்னா கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். அதாவது திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக பணம் வரக்கூடிய காலகட்டம். அதனால நீங்க உங்க ஜாதகமும் அதற்கு வலுவா இருக்க பட்சத்துல அதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்வையிட போறாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்தை மே மாசம் வரைக்கும் பார்வையிடுவார். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து உங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அதனால தொழில் லாபம் ரெண்டுமே ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த வருஷம் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் is must. அடுத்து வந்து உங்களோட தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சுக குறைவா இருந்தது கொஞ்சம் நிவர்த்தியாகி நல்ல ஒரு விதத்துல இருக்கும். ஆரோக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸா நீங்க ரொம்ப இந்த கை கால்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய எக்ஸசைசஸை வந்து அதிகம் பண்ணிக்கணும். ஏன்னா ராசிக்கு 12ல சனி இருக்கும்போது இனம் புரியாத தன்மையில உங்களுக்கு வந்து உடம்பு ரீதியான தொந்தரவு இருக்கும். அதாவது நீங்க டாக்டர்கிட்ட போனா கூட உனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு வந்து ஒரு அடிச்சு போட்ட மாதிரியான ஒரு தன்மைங்கிறது இருக்கும். அதனால அதை நீங்க கண்டிப்பா சரி பண்ணிக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து முயற்சிகள் எடுத்துக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருமண முயற்சியில இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் நவம்பருக்கு மேல நீங்க அந்த முயற்சிகளை பாசிட்டிவா பண்ணிக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். எப்பயுமே ஒரே ஒரு விஷயம்தான், ஏழரை சனி காலகட்டத்தினுடைய ஸ்டார்டிங்ல நீங்க இருக்கிறதுனால வரக்கூடிய வரனை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா செக் பண்ணி அவங்கள வந்து லைஃப்ல ஏத்துக்கணும். அதே மாதிரி காதல் விஷயங்கள், புதிதாக ஒரு அறிமுகமாக வரவங்கள்ட்ட கவனமா இருக்கணும். ஏன்னு சொன்னா 5ஆம் இடத்தில் கேது சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அப்போ ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கன்னா குழந்தைகள் விஷயத்திலையும் பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய சொத்து விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். 11ஆம் இடத்துல வந்து ராகு சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப 11ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கும் போது இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தவங்க பணம் நம்ம பாக்கெட்டுக்குள்ள வரக்கூடிய தன்மையை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்பவுமே 11ல ராகு இருக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ராவா திடீர்னு உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க, அவங்க மூலமா உங்களுக்கு பணம் வரும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து தர வேண்டிய அமௌண்ட் இருந்ததுன்னா அதை வந்து உங்களுக்கு இப்ப தரக்கூடிய தன்மை அப்படிங்கிறத பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கிறதுனால அந்த பணம் நமக்கு வருது அப்படிங்கிறதுனால அதை நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதோட தன்மையை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த டிசம்பருக்கு மேல உங்களுக்கு வந்து வராது. அதனால இந்த 2026ங்கிறது மணி மேனேஜ்மெண்ட்ல இந்த மேஷராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லா விதத்திலையுமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களை விட இந்த சனி பகவான் 12ல இருக்கிறது கொஞ்சம் ட்ரபுளா இருக்கும். அதனால அவரை வந்து நீங்க பாத்தீங்கன்னா வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கிறதும், அதே மாதிரி பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை போய் வழிபாட்டு வர்றதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அது போக வந்து பாத்தீங்கன்னா நீங்க பக்கத்துல இருக்கிற உடம்பு முடியாதவங்க, கால் கை முடியாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். மென்டலி டிசார்டர் பீப்புளுக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான பரிகாரமாக மேஷராசிக்கு இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா படிக்கக்கூடிய குழந்தைங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இது இருக்கு, பயன்படுத்திக்கங்க. அனைவருக்கும் இந்த 2026 எல்லா வளங்களையும் நலங்களையும் அருளட்டும். வாழ்க வளமுடன்.